அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் புனிதமிக்க ரபீஉல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய வசந்த காலத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த வசந்த காலத்தை தந்த எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினத்திலே பல வசந்த பறவைகளை நமக்கு உருவாக்கி கொடுத்து தந்திருக்கிறார்கள். பொதுவாக மதினா நகரை நபிகளாருடைய வருகைக்கு முன் என்பதாகவும் நபிகளாருடைய வருகைக்கு பின் என்பதாகவும் இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம். மதினா நபிகளாருடைய வருகைக்கு முன் எப்படி இருந்தது என்று சொன்னால், எப்படி மக்காவிலே குலப்பெருமையை பேசித் தருவார்களோ அதுபோன்று மதினாவிலும் என்ன செய்தார்கள், குலப்பெருமையை பேசித்திருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தான் ஜுலைபிப் ரலி அவர்கள் அந்த காலகட்டத்திலே அந்த குலப்பெருமை பேசித்திருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியிலே மாட்டிக்கொண்டார்கள். இந்த ஜுலைபிபி பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது சொல்வார்கள், அவர் என்னைச் சேர்ந்தவர் என்பதாக. சரி, ஜுலைபீப் என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது சின்ன சட்டை என்பதாக சொல்வார்கள். ஏன் அப்படி குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், ஜுலைபீப் என்பவர்கள் குள்ளமாக இருப்பார்கள், அதனால் அவரை ஜுலைபீப் என்பதாக சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவருக்கு தமீம் என்பதாக இன்னொரு பெயரையும் அழைக்கிறார்கள். தமீம் என்பதற்கு என்ன அர்த்தம் என்று பார்க்கின்ற பொழுது, அவர் மூஞ்சி அசிங்கமாக கோணலாக இருக்கக்கூடியவர்கள், பார்ப்பதற்கே ஒரு அருவருப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருப்பதற்கு தமீம் என்பதாக சொல்வார்கள் என்பதாக சொல்கிறார்கள். ஆக இப்படி இரு பேரை அழைக்கப்பட்ட ஜுலைபீப் அவர்கள் ஏன் இந்த அளவுக்கு அந்த மதினத்து மக்களே நபிகளாருடைய வருகைக்கு முன்னால் மிகவும் கஷ்டப்பட்டார்கள்? காரணம், அவர்களுக்கு குலப்பெருமையை பற்றி தெரியாது. ஏனென்று சொன்னால், பொதுவாக அரபிகள் தன்னுடைய குலப்பெருமையை பற்றி பேசுவார்கள். நான் இன்னாருடைய மகன், நான் இன்னாருடைய மகன், நான் இன்னாருடைய மகன். ஒரு 10 தலைமுறையோ அல்லது 15 தலைமுறையை கூட 20 தலைமுறையை கூட சொல்லக்கூடிய சக்தி படைத்தவர்கள். அந்த குலப்பெருமை பேசி தெரியக்கூடிய ஒரு காலகட்டத்திலே இந்த ஜுலைபீப் அவர்கள் எந்த ஒரு குலப்பெருமையை பேச தெரியாதவர்களாக, என் தாயை பற்றி தெரியாதவர்களாக, தந்தையை பற்றி தெரியாதவர், தந்தையை பற்றி தெரிந்தால்தானே குலப்பெருமையை பற்றி பேச முடியும். ஆனால் ஜுலைபீப் அவர்களுக்கு தந்தையை பற்றியும் தெரியாது, தாயை பற்றியும் தெரியாது, அல்லது இவர் ஒரு வணிக கூட்டத்தில் விடப்பட்டவரா என்பதும் தெரியாது. ஆக இப்படிப்பட்ட ஒரு அனாதை ஒரு சூழல் போன்ற ஒரு நெருக்கத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு குள்ளமாகவும் பார்ப்பதற்கு ஒரு கோணலாக ஒரு அசிங்கமான ஒரு சூழலிலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் அவர்களுக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அஸ்லம் கோத்திரத்தை சார்ந்த அபு பர்ஜாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் ஜுலைபீப் இந்த தெருவில் நடமாடினால் அவரை வெட்டி விடுவேன் என்பதாக சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் என்ன செய்யப்பட்டார்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள் அந்த சமூகத்திலே. இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவருக்கு குலப்பெருமை தெரியாது, தாய் தந்தை தெரியாது. இறுக்கமான ஒரு வாழ்விலே ஜுலைபீப் அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஏக்கம், இப்படிப்பட்ட ஒரு சூழலிலிருந்து நம்மை விடுதலை அடைய செய்யக்கூடிய ஏதேனும் ஒன்று நமக்கு வராதா என்பதாக ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஒரு இக்கட்டான சூழல், ஒரு நெருக்கடியான தருணம் வருகின்ற பொழுது அவனுடைய மனதிலே ஏக்கம், இந்த நெருக்கடியிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, இந்த இக்கட்டான சூழலிலிருந்து நமக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கம் பொதுவாக இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஏக்கத்தை ஜுலைபீப் ரலியல்லாஹு அவனுடைய மனதிலே இருந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் காட்டு தீ போல நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வரப்போகிறார்கள், இங்கேதான் வாழப்போகிறார்கள், இங்கேதான் தங்கப் போகிறார்கள் என்ற ஒரு சுப செய்தி அந்த மக்களுக்கு மத்தியிலே பரவ ஆரம்பிக்கிறது. அப்பொழுது இஸ்லாத்தை பற்றி பரவலாக பேசப்படுகிறது. இஸ்லாம் என்றால் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சன்மார்க்கம் என்பதாக இஸ்லாத்தை பற்றி உயர்வாக பேசப்படுகிறது. மக்கத்திலே அங்குள்ள எல்லா விஷயங்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுப்பதற்கு போராடி கொண்டிருந்தார்கள் என்ற விஷயமும் என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்ட அந்த நேரத்திலே என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஜுலைபீப் உடனடியாக தாமதிக்காமல் என்ன செய்தார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். நான் என்ன செய்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு விடுதலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆதலால் நான் என்ன செய்கின்றேன், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்பதாக இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆக இப்பொழுது அவர்களுக்கு குலப்பெருமை பேசக்கூடிய ஒரு சூழலிலிருந்தும் விடுதலையானார்கள். தெருவிலே நடமாடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த சூழலிலிருந்தும் என்ன செய்தார்கள், அவர்கள் விடுதலையானார்கள். எல்லா விஷயங்களிலிருந்தும் அவர்களை ஏளனமாக பேசிய, கேவலமாக பேசிய, அருவருப்பாக பேசிய எல்லா மக்களும் அவர்களை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தன்னை சார்ந்த ஒரு மனிதரை போல பார்க்க ஆரம்பித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு பின்னால். இந்த நேரத்திலே ஜுலைபீப் அவர்களுக்கு ஒரு ஏக்கம் மனதிலே இருந்தது. பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் எந்த ஒரு விடுதலை கிடைத்தாலும் கூட சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கின்ற பொழுது சில ஏக்கங்கள் இருக்கும். அது போன்று ஒரு ஏக்கம் இருந்தது. பொதுவாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகம் சீர்திருத்தம் செய்யக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள், மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், மனிதர்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மதீனாவிலே சஹாபாக்களை வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி நேரத்திலே நபிகள் பெருமானார் நம்முடைய ஆசை எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்பதாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நபிகள் பெருமானார் தன்னுடைய சகாக்களை பற்றி, தன்னுடைய நண்பர்களை பற்றி, தோழர்களை பற்றி, அவருடைய உள்ளங்களிலே என்ன இருக்கும் என்பதை பற்றி அறிந்து வைத்திருப்பவர். இதை அறிந்து கொண்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்சாரி தோழரை கூப்பிடுகிறார். ஒரு பெண் பார்க்க வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அன்சாரி தோழருக்கு இது என்ன ஒரு பெரிய ஒரு ஆனந்தம், பெரிய ஒரு ஆனந்தமாக இருக்கிறது. பெண் கேட்கிறீர்களா என்பதாக அந்த சஹாபி அன்சாரி தோழர் துள்ளி குதிக்கிறார் மனதிலே. ஏன்னா நபிக்காக கேட்க போறாங்கன்னு நினைச்சிட்டு அவர் துள்ளி குதிச்சிட்டார். உடனே அந்த துள்ளி குதிக்கிறதை அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி தன்னுடைய வார்த்தையில வந்து நிப்பாட்டுறாங்க. கொஞ்சம் இருங்க அன்சாரி தோழரே, பின் எனக்காக நான் கேட்கவில்லை, அதாவது ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்களுக்காக நான் கேட்கிறேன், ஜுலைபீப் என்ற தோழருக்காக நான் கேட்கிறேன். உடனே அவருக்கு சாக்காயிருச்சு. என்னது ஜுலைபீபுக்கா, ஜுலைபீபுக்கா நீங்க பெண்ணு கேட்குறீங்க? பொண்ணா நான் வீட்டில் கேட்டுட்டு சொல்றேன் நாயகமே அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க வீட்டில் கேட்டுட்டு சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுடைய மனைவிடத்துல உங்களுடைய மகளிடத்துல மசூரா செய்து விட்டு ஆலோசனை செய்து விட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போறாரு அந்த அன்சாரி தோழர். அந்த அன்சாரி தோழர் நேராக வீட்டுக்கு சென்று என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மனைவிட்ட அமர்ந்து மெதுவாக அமர்ந்து பேசி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த மாதிரி நபி பொண்ணு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரே குதூகலம். நபி பொண்ணு கேட்டுட்டாங்க, நம்ம மகள் நபி கேட்டுட்டாங்களா, அப்போ அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு குதூகலம். அப்படியே அந்த அன்சாரி தோழர் சொல்ல, இல்லை இல்லை நபிக்காண்டி கேட்கல, அவங்க ஜுலைபிபுக்காண்டி கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல போகும்போது அந்த தாயாரும் அவருடைய மனைவியும் என்ன செஞ்சிட்டாங்க, பெண்ணுடைய தாயாரும் சாக்காயிட்டாங்க. இல்லை, ஒருபோதும் வல்லாஹி இறைவன் மீது ஆணையாக நான் என்ன செய்ய மாட்டேன், ஜுலைபிபுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்றாங்க. ஒரு நான் எப்படி ஜுலைபிபுக்கு கொடுக்க முடியும் பொண்ணை? அதாவது மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு முன்னால் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிறது தெரியும். நான் ஜுலைபிக்கு போய் பொண்ணை கொடுங்கன்னு சொன்னால் எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவின்னு சொல்ல ஆரம்பிக்க போகும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த அன்சாரி தோழர் சரி மனைவி முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அந்த இடத்தை விட்டு என்ன செய்கிறாங்க, நகர்ந்து போகின்ற பொழுது இதை கேட்டுக்கொண்டிருந்த மகள் பெற்றோர்களை அழைத்து, என்ன இங்கே செய்தி நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு சொல்லுங்க அப்படின்னு. அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி நபிகளார் வந்து பொண்ணு கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ஜுலைபிப்காண்டி கேட்டு அனுப்பிச்சிருக்காங்க, அது என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல போகும்போது, நபிகளார் பெண்ணு கேட்டு அனுப்பிச்சாங்களா? ஆமா பெண்ணு கேட்டு அனுப்பிச்சாங்க. யாருக்கு பெண்ணு கேட்டு அனுப்பிச்சாங்க? ஜுலைபிபுக்கு பெண்ணு கேட்டு அனுப்பிச்சாங்க. அப்படியா? அதையே நீங்க வேணாம்னு சொல்றீங்க என் அருமை தாயாரே, நீங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா, இல்ல புரியாம பேசுறீங்களா, இல்ல ஒரு வேகத்துல பேசுறீங்களா? ஏன்னா நபி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நாம் வந்து மீறவே கூடாது. நபி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதை நம்ம மீறவே கூடாது. என்னை ஜுலைபிபுக்கே மனம் முடித்து விடுங்கள் என்பதாக உடனடியாக என்ன செய்தாங்க, அந்த பெண்மணி என்ன செய்றாங்க, சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டும் இல்லாமல் அந்த ஒரு வசனத்தை ஓதி காண்பிக்கிறார்கள். எந்த வசனம் என்று சொன்னால், வமா கான லி முஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலஹு அம்ரன் ஐயகூன லஹுமுல் ஹீரத்து மின் அம்ரிஹிம் வமை யஹஸி அல்லாஹு வ ரசூலஹு ஃபக்கத் லல்ல லலால முபீனா என்ற வசனத்தை என்ன செய்றாங்கன்னா ஓதி காமிக்கிறாங்க. அழகா ஒரு முஃமினான ஒரு ஆணோ அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்துல தீர்ப்பளிச்சிட்டாங்கன்னா அதை கேட்டுதான் ஆகணும். அது சுயமாக அவர்கள் அந்த விஷயத்துல ஒரு முஃமினான ஆணோ ஒரு பெண்ணோ சுயமாக அந்த விஷயத்துல முடிவெடுப்பதற்கு சக்தி பெற்றிருந்தாலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு விஷயத்தை தீர்ப்பளிச்சிட்டாங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற குர்ஆன் வசனத்தை இங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்மணி ஓதி காமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வசனத்தை ஒதிக்கிறாங்க, நம்ம என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் என்ன செய்யக்கூடாது, மாற்றம் செய்யக்கூடாது, அதுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகேட்டில் போய் விட்டுங்கிறத அந்த வசனத்தை தெளிவாக என்ன செய்றாங்க, ஓதி காமிக்கிறாங்க. வரலாற்றிலே சொல்லப்படுகிறது, ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் இந்த பெண்மணியோடு கடைசி காலம் வரை ஒரு போரிலே, அதாவது காஃபிர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு போரிலே கொல்லப்படுகின்ற வரை மிகவும் சந்தோஷமான நிலையிலே வாழ்ந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது வரலாற்றிலே. பிரியமானவர்களே, இந்த ஒரு வரலாற்று நிகழ்வு உங்களுக்கு எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாக்கம் அவருடைய எப்படி இருந்தது, அவர்களிலே நம்மிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் இங்கே நாம் என்ன செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்மிலே நபிகள் நாயகத்தை கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் எப்படி அந்த பெண்மணிக்கு ஒரு தாக்கம் இருந்ததோ, இஸ்லாத்தின் மீது ஒரு தாக்கம் இருந்ததோ, நான் நபிகளார் சொன்ன அந்த விஷயத்தை நான் மீற மாட்டேன் என்ற ஒரு தாக்கம் இருந்ததோ, அந்த தாக்கம் என்ன செய்ய வேண்டும், நம்ம இடத்துல வர வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசந்த காலத்துடைய நோக்கமே என்ன தெரியுமா? நபிகளாருடைய எல்லா விதமான விஷயங்களையும் நான் என்ன செய்ய வேண்டும், பேணி நடக்க வேண்டும். அன்பானவர்களே, இந்த ஜுலைபீபுடைய வரலாற்றை நாம் படிக்கின்ற பொழுது அவருடைய அந்த வாழ்க்கையை எப்படி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மதினா உடைய வருகை எப்படி புரட்டி போட்டது, அதுபோன்று அவருடைய மன வாழ்விலே அந்த பெண்மணி எப்படிப்பட்ட ஒரு மரியாதையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருந்தார்கள், அவருக்கு மாறு செய்யக்கூடாது என்ற விஷயத்திலே கவனமாக இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே பிரியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜுலைபீப் ரலி அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு எதை கற்றுத்தந்தது என்பதை நீங்கள் இந்த வரலாற்று நிகழ்வு மூலம் தெரிந்து கொண்டு அதுபோன்ற ஒரு வாழ்க்கை தரத்தை நாம் அமைத்துக் கொள்வதற்கு வல்ல ரகுமான் நமக்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். இந்த வசந்த காலம் நம்மிலே நம்முடைய சந்ததியிலே நிலைத்திருக்க வேண்டும் என்ற துவாவோடு மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு சலாம் கூறி வேறொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.